இன்னைக்கு நாளைக்கும் மாநாடு. இந்த மாநாட்டுல என்ன முடிவு எடுக்க போறாங்க? udhayanidhi stalin முன்னிலைப்படுத்துறாங்க. ஸ்டாலினுக்கு அடுத்து udhayanidhi கொண்டு வந்துட்டாங்க. பட்டம் சூட்டுவதற்காக இன்னைக்கு எவ்வளவு பணம் செலவழிக்கிறாங்க? தண்ணீர், பணத்தை தண்ணீரா செலவழிக்கிறாங்க. எல்லாத்துலயும் கமிஷன். இவங்க படங்கள்ல பாத்தீங்கன்னா கஞ்சா அடிக்கிறது, அபின் போடுறது, இந்த உச்சபட்ச நடிகர்கள் கமலஹாசன், ரஜினிகாந்த், இவங்க நடிக்கிற படங்கள்லாம் பாருங்க. அதை போட்டு அவங்க செய்யற சேட்டைகள் அதை பார்க்கிறாங்க இளைஞர்கள். அது மாதிரி இது பண்ணணுமா அப்படின்னு பாக்குறாங்க. வீணா போனவங்க இவங்க நாட்டை கெடுக்கிறாங்க அப்படின்னா நமக்கு வருத்தமா இருக்கு. நீ ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு சொன்ன வந்தார், விடியல் தருவோம் சொன்னார். விடியல் தந்திருக்காரா? எல்லாரும் கேட்கிறாங்க, ஏன் பிரதமர் மந்திரி பிரதமரை நீங்க சுட்டி காட்டுங்க? பிரதமர் மந்திரி என்ன சுட்டி காட்டுறது? நாங்க முப்பத்தி ஏழு பேர் வெற்றி பெற்றோம். அம்மா இருக்கும்போது தனித்து நின்று. அப்ப என்ன சொன்னோம்? லேடியா மோடியான்னு தான் கேட்டோம். சரி, அம்மா வந்து செஞ்ச அம்மா செஞ்சிருவாங்கன்னு நம்ம சொன்னோமா? இனி வருகிற காலங்களிலாவது நல்ல கதைகள், குடும்ப கதைகள், குடும்பமான கதைகள், நல்ல போதனைகளை கொடுக்கக்கூடிய படங்களை உருவாக்க வேண்டும். அதில் நடிக்க வேண்டாம். இவங்க என்ன கோடி கோடியா சம்பாதிச்சிருக்காங்க, யாருக்கு கொடுத்தாங்க? ரெண்டு, இப்ப சென்னையில பெரிய வெள்ளம், தென் மாவட்டங்கள்ல வெள்ளம், என்ன அள்ளி கொடுத்தாங்க? விஜய் கூட வந்து அள்ளி கொடுத்தார், கொண்டாந்து கொடுத்தாரு, ஏதோ செஞ்சா. எவனா செஞ்சிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. ஆனா புரட்சி தலைவரை பொறுத்தளவுக்கு புயலா மழையா எதா எதாக இருந்தாலும், விபத்தாக இருந்தாலும் சரி, இல்ல அந்நிய நாட்டு போரா, எது எடுத்தாலும் கொடுத்தவர். தன் வீரவாளையே கொண்டு போய் கொடுத்தவர். தான் பெற்ற வீரவாளை, பரிசாக பெற்ற வீரவாளை அன்றைக்கு கொண்டு போய் கொடுத்தவர். பாகிஸ்தான் சீன போருக்காக அன்றைக்கு இருந்தது. அதே புரட்சி தலைவர் தன்னுடைய நகையெல்லாம் அள்ளி கொடுத்தவர் அன்றைக்கு இருந்தாரா லால் பகதூர் சாஸ்திரி இடத்துல. இப்படி நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. நடிகர்கள் யாராவது இந்த அன்னைக்கு அதை மாதிரி ஒரு செய்யறாங்களா? எதுவுமே கிடையாது. சரி, இதெல்லாம் விடுங்க, இவங்களை போய் பேசி நம்ம எதுக்கு வீணா வீணா போனவங்க இவங்க நாட்டை கெடுக்கிறாங்க அப்படின்னா நமக்கு வருத்தமா இருக்கு. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு சொன்ன வந்தார், விடியல் தருவோம் சொன்னார். விடியல் தந்திருக்காரா? இன்னைக்கு மூ ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு மாதங்கள் நிறைவேற்றிருக்கிறது. இந்த முப்பத்தி ரெண்டு மாதங்கள்ல சொன்ன வாக்கு ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்கார் அந்த முதலமைச்சர். நிறைவேற்றிருக்கார். ஒரே ஒரு வாக்குறுதியை, ஒரு திட்டத்தை நிறைவேற்றிருக்கார். என்னன்னா, இங்க அன்பு சகோதரர் நம்ம சிங்கமுத்து பேசுன மாதிரி நம்ம சினேகாவையும் ஹன்சிகாவையும் காதலிச்சுக்கிட்டு இருந்த udhayanidhi யை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக அவரோட இளைஞரணி செயலராக, மாநில செயலராக உருவாக்குனாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த தேர்தலில் துறைமுகத்துல நிப்பாட்டி ஜெயிக்க வச்சாரு. இருபத்தி ரெண்டுல அமைச்சராக்கிட்டார். இதுதான் அவர் செஞ்ச சாதனை. மக்களுக்கு எந்த சாதனையும் செய்யல. மக்கள் ஊர் ஊருக்கு போய் நான் விடியல் தருவேன்னு பேசினார். ரெங்கசாமின்னு ஒரு போக்குவரத்து தொழிலாளி, அவர் சொல்றார், நம்ம அரசுல எங்களுக்கு பஞ்சப்படி தரல, எனவே இந்த பஞ்சப்படியெல்லாம் எங்களுக்கு தரணும், ஓய்வூதியத்தை உடனடியாக தரணும் அப்படின்றார். அப்ப இவர் பதில் சொல்லும் போது சொல்றாரு, நம்ம ஆட்சி வரும், நீங்க உடனடியாக போக்குவரத்து தொழிலாளர்களுடைய அந்த இதையெல்லாம் பஞ்சப்படியெல்லாம் தந்து அவருடைய குறைகள் எல்லாம் போக்கக்கூடியவனாக நான் இருப்பேன் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, அவர் போட்டிருந்த அவர் ஒரு பாக்ஸ் வச்சுக்கிட்டு குறைகள்லாம் தீர்ப்போம்னு சொன்னார். தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்னா என்ன சொன்னாங்க? மின்சார கட்டணம் உயர்த்த மாட்டோம்னாங்க. மாதம் ஒரு முறை மின் கட்டணம் உயர்த்துவோம் சொன்னாங்க. மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை கணக்கெடுப்போம் சொன்னாங்க. கணக்கெடுக்கிறாங்களா? பழைய கணக்கு ரெண்டு வருஷம் ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை தான். அது மட்டுமல்ல, ஆண்டுக்கு அரசு ஆறு சதவீதம் மின் கட்டண உயர்வை உயர்த்துவதற்கு மத்திய அரசுல அனுமதி வாங்கியிருக்கவர் யார் என்றால் இது தமிழ்நாடு அரசு. இன்னைக்கு உயர்த்த மாட்டோம் உயர்த்த மாட்டோம் என்று இன்னைக்கு கட்டணத்தை உயர்த்தி நூத்தி ஐம்பது சதவீதம் கட்டணத்தை உயர்த்தி விட்டு இன்னைக்கு மக்களுக்கு சொல்லனா துயரத்தை கொடுத்திருக்கு. வீட்டு வரி இனி நூறு சதவீதம் உயர்வு. ஏதாவது செஞ்சிருக்காங்களா? எந்த இதுவுமே செய்யல. இந்த ஆட்சியில எந்த இதுவுமே செய்யல, எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்னைக்கு பருப்பு விலை அனைத்து விலையும் கட்டுமான பொருள்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் கூடி போச்சு. மணல்லாம் மணல் விலை கூடி போச்சு. எல்லாமே இந்த ஆட்சியில ஆவின் பொருள் பால் விலை உயர்த்த மாட்டோம்னு சொல்லி பால் விலை இன்னைக்கு கூட்டி விட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணு மட்டும் மலிவா கிடைக்குது, போதை பொருள். அது எங்க பார்த்தாலும் கிடைக்கிறது, எங்க பார்த்தாலும் சர்வ சாதாரணமா கிடைக்குது. இவங்க படங்கள்ல பாத்தீங்கன்னா கஞ்சா அடிக்கிறது, அபின் போடுறது, இந்த உச்சபட்ச நடிகர்கள் கமலஹாசன், ரஜினிகாந்த், இவங்க நடிக்கிற படங்கள்லாம் பாருங்க, அதை போட்டு அவங்க செய்யற சேட்டைகள் அதை பார்க்கிறாங்க இளைஞர்கள். அது மாதிரி இது பண்ணணுமா அப்படின்னு பாக்குறாங்க. மகளிருக்கே கா இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை, மகளிர் காவலருக்கே பாதுகாப்பு இல்லை. எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, இதுதான் இந்த ஆட்சியில நடந்து கொண்டிருக்கு. இந்த ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஒரு பொம்மை முதலமைச்சராக இல்லை இருக்கிற, எந்த ஒரு திறமையும் இல்லாத ஒரு முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியுடைய பையன் ஸ்டாலின். அவங்க அப்பாவுக்கும் எழுத படிக்க தெரியும். இவங்க இந்த ஆட்சி தமிழகத்துல வந்த நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா விலைவாசி அரிசி விலை எப்பவுமே கூடிரும், செயற்கை பஞ்சம் வந்துடும். ரெண்டே ரெண்டு மழைக்கு தாங்க முடியலையே. நாங்க எத்தனை புயலை தாங்கணும், எத்தனை புயல், எத்தனை வறட்சி. மதுரையில மிகப்பெரிய வறட்சி, குடிநீர் பற்றாக்குறை. அப்பதான் பாத்தீங்கன்னா வைகை ஆத்துல அழகர் இறங்குற காட்சி அது வருகிறது. அதற்காக என்ன செய்யணும்? வைகை ஆற்றுல அங்க இருக்க வைகை டேம்ல போய் நீரை தேக்கி வைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி நடந்த ஆலோசனை கூட்டத்துல மேல போற என்ன போட்டோம், ஒரு ஒரு திட்டத்தை அவங்க சொல்றாங்க அப்படின்ட்டு நம்ம போட்டாங்க. அதுக்கு என்னை போட்டு கலாய்ச்சி கலாய்ச்சி இந்த மாட்டி கிடையாது. அது மக்களுக்காக நாங்கள் பாடுபட்டோம். எங்களுடைய எங்களை இழிவுபடுத்தினா நாங்கள் அதை பற்றி கவலை இல்லை. மக்களுக்காக திட்டங்களை கொடுப்பதற்கு தான் நாங்கள் எங்களுடைய ஆட்சியிலே செஞ்சோம். இன்னைக்கு எடப்பாடியார் நான்கு ஆண்டுகள் ஆட்சியில இருந்தார்னா கொரோனா எப்படிப்பட்ட நோய் வந்தது, கொள்ளை நோய். அந்த நோய் வந்துட்டாலே யாருமே பார்க்க மாட்டான், பக்கத்து வீட்டுல இருந்து பார்க்கவே மாட்டாங்க, பூரா தகரத்தை வச்சு அடைச்சிருவாங்க. அந்த நேரத்தை நாம் காப்பாற்றின மக்களை அவர் பொருளாதாரத்திலே நலிவுற்று இருக்காங்க என்பதற்காக உதவி செய்த நம்முடைய முதலமைச்சர் இல்லையா, எடப்பாடியார் இல்லையா, விவசாய தோழன் அல்லவா, மாவட்ட மாற்றமா வந்தாரே, உயிரை பணைய வைத்து வந்தாரே முதலமைச்சர் நம்ம எடப்பாடி. இவர் என்ன வந்தார், என்ன செஞ்சார்? வெள்ளம் வந்த வடிஞ்ச பிறகு போறாங்க ஒரு முதலமைச்சர். எனவே இந்த ஆட்சி அவலமான ஆட்சி. இந்த ஆட்சியை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதற்கு சரியான ஒரு தளம் தான் இப்ப வருகிற நாடாளுமன்ற தேர்தல். எல்லாரும் கேட்கிறாங்க, ஏன் பிரதமர் மந்திரி பிரதமரை நீங்க சுட்டி காட்டுன? பிரதமர் மந்திரி என்ன சுட்டி காட்டுறது? நாங்க முப்பத்தி ஏழு பேர் வெற்றி பெற்றோம். அம்மா இருக்கும்போது தனித்து நின்று அப்ப என்ன சொன்னோம்? லேடியா மோடியான்னு தான் கேட்டோம். சரி, அம்மா வந்து செஞ்ச அம்மா செஞ்சிருவாங்கன்னு நம்ம சொன்னோமா? தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நம்முடைய உடைய நோக்கம், நம்முடைய கொள்கையை, நம்முடைய தமிழ்நாட்டு உரிமையை மீட்பதற்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் குரல் கொடுப்பார்கள். இதுல என்ன? சரி, இப்ப இவங்க வெற்றி பெற்று சென்றாங்களே திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர், மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன பேசினாங்க? தமிழை பற்றி பேசிட்டு முடிச்சிருவாங்க. அங்க வேற ஏதாவது செஞ்சிருக்காங்களா? எதுவுமே செஞ்சது கிடையாது. எனவே வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு, அவல ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். நாளை இன்னைக்கும் நாளைக்கும் மாநாடு. இந்த மாநாட்டில் என்ன முடிவெடுக்க போறாங்க? udhayanidhi stalin முன்னிலைப்படுத்துறாங்க. கர ஸ்டாலினுக்கு அடுத்து udhayanidhi கொண்டு வந்துட்டாங்க. பட்டம் சூட்டுவதற்காக இன்னைக்கு எவ்வளவு பணம் செலவழிக்கிறாங்க? தண்ணீர் பணத்தை தண்ணீரா செலவழிக்கிறாங்க. எல்லாத்திலையும் கமிஷன். மதுரையில் இருக்க அமைச்சர், ஒரு அமைச்சர் எடுத்தா பயமா இருக்கு, எப்படியெல்லாம் கமிஷன் வாங்குறான். இடம் ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லட்சமாப்பா, அப்புறம் லே விட்டு, அப்புறம் பத்திரப்பதிவுல என்னன்னா, இது எல்லாம் கேட்க கேட்க தலையே சுத்துது நமக்கு. இவ்வளவு மோசமாக இந்த ஆட்சியில எனக்கு.
ஊழலை தடுப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஊழலுக்கு ஊற்றுக்கண்ணாக இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அனைத்து அமைச்சர்களும் இன்னைக்கு ஜெயிலை நோக்கி சென்று உள்ளனர். இன்னைக்கு உங்கள் செந்தில் பாலாஜி இங்க இருக்க வரைக்கும் எப்படி இருந்தா இன்னைக்கு எப்படி இருக்கான்னு தெரியும். ஆக இந்த ஆட்சியில இந்த ஆட்சிக்கு சரியான ஒரு ஒரு பிரேக்கு கொடுக்கணும். இந்த ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமானால் வர நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பது கேட்டுக்கொள்கின்ற இந்த நேரத்தில் புரட்சி தலைவருடைய கொள்கை, புரட்சி தலைவருடைய பெயர் இந்த மண் உள்ளவரை, இந்த தமிழ் மண் உள்ளவரை புகழ் நினைக்கும் நீடித்திருக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெல்ல எவனாலும் முடியாது என்பதை நேரத்திலே தெரிவித்து, இதுக்கு இடையிலே காவிகள் அவர்கள் இவர்கள் என்று எவன் பேசினாலும் சரி, எவனாக இருந்தாலும் எந்த மலையாக இருந்தாலும் அந்த மலையெல்லாம் உருட்டப்படும். அண்ணா மக்கள் உருட்டி விடுவார்கள். இது திராவிட மண், தந்தை பெரியார் பூமி, பேரறிஞர் அண்ணாவுடைய பூமி தமிழ்நாடு. இங்கு திராவிட இயக்கங்கள் தான் கூழு உச்சமே முடிய வேற எந்த இயக்கமும் இந்த தமிழகத்தை ஆளுவதற்கு மக்கற்றது, வகையற்றது, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.